வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் பிரிந்து சென்ற தம் காதலியை எண்ணி ஒரு காதலன் பாடுவது போல் ஒரு கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். கண் அசைவிலும் கை அசைவிலும் நாம் பேசியதும், செல்லமாய் சின்னதாய் நாம் சினுத்து கொண்டதும் இன்னும் என் நெஞ்சினில் பசுமையாய் வாட்டுதடி. யார்கண் பட்டதடி நம் காதல் கெட்டதடி. உன் நெஞ்சில்தான் நஞ்சென்று நான் கனவிலும் கண்டதில்லை. ஆந்தையின் கண்களா ஆண்டவனின் கண்களா யாரென்று சொல்லடி. கடவுளே ஆனாலும் களையெடுத்து உந்தன் கரம் பிடிப்பேன். காரணம் எதுவென்று சொல்லடி, இல்லையேல் என்னை கொல்லடி. கடவுளே ஆனாலும் களையெடுத்து உந்தன் கரம் பிடிப்பேன். காரணம் எதுவென்று சொல்லடி, இல்லையேல் என்னை கொல்லடி. நன்றி.